வணக்கம் நண்பர்களே, நான் Arumugasamy. தற்செயலாக யூடியூப் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு செய்தி வந்து பார்க்க முடிஞ்சுது, ஒரு வீடியோ. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, my V three my V three அப்படிங்கிற ஒரு ஆட் பார்க்கக்கூடிய கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் எடுத்துக்கிட்டு இருக்க மக்கள் அந்த நிறுவனம் மேலே போலியாக போலீஸில் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில் அதை எதிர்த்து மக்கள் வந்து ஒன்று கூடி இருக்காங்க ஒரு இடத்துல அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதில் நியூஸ் சேனல்களில் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து இடைஞ்சலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அதில் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, போக்குவரத்து இடைஞ்சல் கிடையாது, அந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரி, இது என்னதான் நியூஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த நிறுவனம் my we three ads அப்படிங்கிற கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆன்லைனில் அவங்களோட வணிகத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரீயாக அந்த நிறுவனத்தில் நீங்கள் வந்து ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதில் எப்படி ஏர்னிங்ஸ்னால் டெய்லி அவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை நீங்கள் வீடியோ பார்க்குறது மூலமாக டெய்லி ஒரு அஞ்சு ரூபா வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து அவங்களோட வேலெட்டில் வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு மினிமம் வித்ட்ரால் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அதிகமாக ஏர்ன் பண்ணணும் போது சில பொருட்களை வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ண சொல்கிறாங்க. பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த அடிப்படையில் இந்த நிறுவனம் அப்படிங்கிறது தொடர்ந்து ஒரு ரெண்டரை வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. கொரோனா டயத்தில் கூட நல்லா ஏர்னிங்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்ததாக கேள்விப்பட்டிருக்கேன். சரி, அது வந்து அவங்களோட பிளான் நிறையா வச்சுருக்காங்க. அது வந்து அதில் வேலை பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். சரி, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் சைபர் கிரைம்லேருந்து ஒரு கம்ப்ளைண்ட். இந்த my we three அப்படிங்கிற ஆட்ஸ் மூலமாக யூடியூப்பில் ஒரு விளம்பரம் பார்த்தேன். அதில் வந்து பணம் கட்டி ஏர்ன் பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து சாத்தியம் கிடையாது, இது வந்து ஒரு மோசடியான ஒரு திட்டம் அப்படிங்கிற அளவில் சைபர் கிரைம்லேருந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இவ்வளோதான் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அவங்க வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. விளக்கம் கொடுக்க வேண்டியது அந்த நிறுவனம் நடத்தக்கூடிய நபரோட பொறுப்பு. ஏன்னா ஒரு புகார் அப்படின்னு வந்துட்டாலே அதுக்கு வந்து கண்டிப்பாக விளக்கம் கொடுக்கணும். அவங்க என்ன கும்பிட்டுருக்காங்கன்னா, யாரும் மோசடி பண்ணாத சொல்ல மோசடி நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் அந்த கம்ப்ளைண்ட். அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து இவங்க வந்து நிறு சரியான முறையில் அந்த கம்பெனி நடந்துக்கிட்டு இருந்தால் அதுக்கான விளக்கங்களை சட்ட ரீதியாக கண்டிப்பாக கொடுத்தே தீரணும். அதில் வந்து யாருமே தப்பிக்க முடியாது. அந்த சட்ட ரீதியாக பதில் கொடுக்க வேண்டியது அந்த நிறுவனத்தை நடத்தக்கூடிய அந்த நபர். அதில் நிறைய பேரோட கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன். நிறைய யூடியூப்பில் நிறைய சேனல்கள் அது சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்காங்க. அதில் கமெண்ட்லாம் பார்த்தேன். இது வரைக்கும் எங்கள் கம்பெனி யாரையுமே ஏமாத்தலை, நிறைய சம்பாதிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய போட்டிருக்காங்க. உண்மைதான், எல்லாருமே சம்பாதிச்சிருக்காங்க. அதாவது மூணு வருஷமாக நடக்கு இந்த கம்பெனி அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம் தான். யாருமே வந்து நெகட்டிவாக கமெண்ட் போடல, எல்லாருமே பாசிட்டிவாக தான் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை வந்து பார்க்குறேன். அதாவது பிஏசிஎல் பற்றி நிறையா மோசடிகள் வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே இந்த கம்பெனியை பற்றி உனக்கு என்னடா தெரியும்னு சொல்லி தான் நியூஸ் சேனல்லாம் போய் கமெண்ட் பண்ணாங்க, அதில் வேலை பார்த்தவங்க. அதேமாதிரி இப்போ நியோமேக்ஸ் மோசடி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த நியோமேக்ஸில் ஒர்க் பண்ணி சம்பாதிச்சவங்க எல்லாருமே போய் அந்த நியூஸ் சேனலில் வரக்கூடிய நியூஸை வந்து தாறுமாறாக திட்டி வீடியோ போட்டது தான் அந்த கமெண்ட் பண்ணதெல்லாம் நான் பார்த்தேன். அதே போல தான் ஒரு புகார்னு வந்து ஒரு கம்பெனின்னு பப்ளிக்கில் நடக்கும்போது அதை பற்றி நல்ல விஷயங்களும் வரும், கெட்ட விஷயங்களும் வரும். எங்களை யாருமே தொந்தரவு பண்ணக்கூடாது, நாங்கள் வந்து ஒரு தனி உலகத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி யாருமே பேசக்கூடாது. ஏன்னா இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே பொறுப்பு யாருன்னா அரசாங்கம் தான். அரசாங்கம் கண்டிப்பாக ஒரு கண்காணிக்கணும் ஒரு விஷயம். நாளைக்கு வந்து இந்த இடத்துல ஒரு மோசடி நடந்தால் அதுக்கான பொறுப்பு வந்து நாளைக்கு வந்து கவர்மெண்ட்டை தான் கேட்பாங்க, அவங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும். இப்போ மோசடி நடக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு புகார் வந்திருக்கு. அப்போ எங்கள் நிறுவனம் நல்ல நிறுவனம், நாங்கள் சரியான முறையில் சட்டத்துக்கு உட்பட்டு நடந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத விளக்கம் கொடுக்க வேண்டியது மக்கள் கிடையாது, அந்த நிறுவனத்தை நடத்தக்கூடிய அந்த நபர் அவர் அதுக்கு பதில் சொல்வார். இது வந்து இந்த இதை பார்க்கும்போது வந்து சின்னதாக முடிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை எல்லாருமே கிளறி விட்டுட்டாங்கன்னு தான் பார்க்குறேன். ஏன்னா அந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, இருக்க இடம் தெரியாமல் இருந்துக்கணும்டா மகனே அப்படின்னு சொல்லி. இந்த நிறுவனம் வந்து முழுக்க முழுக்க சட்டத்துக்கு உட்பட்டு நடந்திருந்தால் நீங்கள் வந்து சட்டப்படி அதுக்கு பதில் சொல்லணுமே தவிர இந்த மாதிரி மக்களை கூட்டி திரட்டும் போது அது வந்து இன்னும் நெகட்டிவாக தான் மாறுமே தவிர இது யார் அந்த கம்பெனிக்கு வந்து லீகல் அட்வைசர்னு எனக்கு உண்மையிலே சத்தியமாக தெரியல. இந்த மாதிரி முட்டாத்தனமான ஐடியாக்களை வந்து அந்த கம்பெனி எம்டிக்கும் அந்த கம்பெனிக்கும் கொடுக்கக்கூடிய லீகல் அட்வைசர் யாருன்னு எனக்கே தெரியல. ஏன்னா சட்டப்பூர்வமாக ஒரு புகார் அளிச்சிருக்குன்னா அந்த புகாரை வந்து எப்படி எப்படி அதை பேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தனிப்பட்ட நபரை அந்த கம்பெனி எம்டி அந்த லீகல் டீம் தான் பண்ணுமே தவிர மக்களை கூட்டி கொண்டு திரட்டி ஒரு இடத்துல நிப்பாட்டின உடனே கவர்மெண்ட்டோ கலெக்டரோ போலீஸோ பயப்படவே செய்யாது. இது மாதிரி லட்சக்கணக்கில் கூட்டி லட்சக்கணக்கான அந்த நம்ம பார்த்தோம் ஜல்லிக்கட்டு போராட்டத்தெல்லாம் பார்த்தோம். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கூட்டியிருந்தாங்க. அரசாங்கம் வந்து அதான் அந்த போராட்டத்தை ஆதரிச்சுக்கிட்டு இருந்தது. அதனால் அமைதியாக போராட்டம் பண்ணாங்க. ஒரு லெவலில் இந்த கூட்டத்தை கலைக்கணும்னு முடிவு பண்ணாங்க. என்னென்ன விஷயம் பண்ணாங்க, கலைச்சி பற்றிட்டாங்க. இவ்வளோதான். அந்த கூட்டத்தையே வந்து இன்றைக்கி வந்து உலகத்தில் நடந்த போராட்டங்கள் எல்லாத்துக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக இன்றைக்கி பார்க்கப்படுறது, முன்னோடின்னு சொல்கிறத விட ஒரு உதாரணமாக பார்க்கப்படுறது ஜல்லிக்கட்டு போராட்டம் தான். அந்த போராட்டத்தையே வந்து சட்டவிரோதம்னு சொல்லி கலைச்சிட்டாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு தூசி, பத்தாயிரம் பேர் இருபதாயிரங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இங்கே வந்திருக்கவங்க வந்து சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் வந்திருக்காங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த கம்பெனி எம்டிக்கு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இருந்தால் அவங்களுக்கு சரியான முறையில் வழிகாட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி எந்த எல்லாரும் வாங்க, ஒருத்தர் வாரேன்னு சொன்னால் கூட நீ வராதையான்னு சொல்லணும். அதை விட்டுட்டு வந்துங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் செல்வாக்கு அவர் வந்து மக்கள் கூட்டத்தை பார்த்த உடனே கொஞ்சம் மயங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போகிறாங்க, நான் கடவுளுக்கு மேலே உங்களெல்லாம் கும்பிட்றேன்னு சொல்லி நிறையா இஸ்லாமிய நண்பர்கள்லாம் வந்து அதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் பார்த்தேன், நான் கடவுளுக்கு அடுத்து உங்களை தான் வந்து பெருசாக நினைக்கிறாங்க. அதாவது பணம் கொடுக்குறவங்களாம் வந்து கடவுள் கிடையாதுங்க. பணம் இன்னைக்கு கொடுப்பான், பணம் கொடுக்குறவங்களாம் கடவுள்னு சொன்னால் உலகத்தில் நிறைய கடவுள்கள் இருக்கணும், நிறைய சாமியார்கள் இருக்காங்க. அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. இன்றைக்கி பணம் கொடுக்குறாங்க அவனை வந்து கடவுள்னு சொல்லி யாருமே வந்து திட்ட பாராட்டாதீங்க. இன்றைக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மூணு வருஷங்கள்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நம்ம சமீபத்தில் தான் பதிமூணு வருஷம் நடந்த நியோமாக்ஸ் கம்பெனி எப்படி மோசடியில் சிக்கிச்சுது, அதே போல் முப்பத்தி ரெண்டு வருஷம் நடந்த பிஏசிஎல் கம்பெனி எப்படி ப்ராப்ளம் ஆச்சுங்க நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ கரெக்டாக கொடுக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆதாரம்லாம் கிடையாது.
கரெக்டாக கொடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இனியும் கொடுப்போம், எங்கள் கம்பெனி நல்ல கம்பெனின்னு சொல்லி லீகலாக அவர் வந்து நிரூபிக்க வேண்டியது அந்த கம்பெனியுடைய எம்டியோட பொறுப்பு தானே தவிர, இதில் பணம் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் எடுத்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு வந்து இதில் எந்த விதமான பொறுப்பும் கிடையாது. நீங்கள் பணம் போட்டிருக்கீங்களா, கிடைக்குதா வருதா பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். தேவையில்லாமல் இப்போ வந்து சீண்டி விட்டீங்க. இப்போ யாரை சீண்டிகிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசு நிர்வாகத்தை சீண்டி விட்டீங்க, கலெக்டரையும் காவல்துறையும் நீங்கள் சீண்டிருக்கீங்க. வேறு எதுவுமே எங்களை வந்து நடக்க போகிறது கிடையாது. இதில் வந்து நான் இதை சொல்கிறதுனால நிறைய பேர் இதில் கூட வந்து நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுவீங்க. எனக்கு சத்தியமாக உங்கள் நிறுவனம் வந்து மூடணும், எல்லோரும் ஏமாந்து போகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு உண்மையிலே கிடையவே கிடையாது. நடந்துக்கிட்டு இருக்கிறத நான் வந்து ஒரு நடுநிலையாக பார்க்குறேன். அதை வந்து பண்ண தவற நான் சொல்கிறேனே தவிர இது வரைக்கும் இந்த நிறுவனத்தை பற்றி நான் எந்த வீடியோவுமே போட்டது கிடையாது, இப்பவும் போடணும்னு எண்ணம் கிடையாது. இருந்தாலும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை வந்து வழிகாட்டுதல் மேலே பாமர மக்கள் எங்கடா எதை தின்னா பித்தம் தெளியும், நமக்கு எங்கேயாவது காசு கிடைக்குமான்னு கேட்டுட்டு இருக்க மக்கள் நிறைய பேர் வந்து வட்டிக்கு பணம் பணம் வாங்கி போட்டிருக்கோம். பத்து ரூபா வட்டிக்கு வாங்கி பணம் போட்டு myv three earn பண்ணிக்கிட்டு இருக்கவங்களாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதனால் வந்து பணம் இழந்துருமோன்னு சொல்லி அவங்க பரித வச்சு போய் நிற்கிறாங்க. அதில் நிற்கணும் அவங்களாம் வயசான ஆட்கள் நிறைய பேர் வந்து ரிட்டையர்டான ஆட்கள் வந்து இதில் பணத்தை போட்டு ஏம் ஏமாந்துட்டு இருக்கான்னு சொல்ல முடியாது, கிடச்சிக்கிட்டு இருக்குன்னு அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களாம் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பின் அடிப்படையில் தான் அரசு வந்து ஒரு புகாரை வந்து காவல்துறை பதிவு பண்ணி விசாரணை பண்ணுறாங்க. முதல் விசாரணை இது, வேறு எதுவுமே கிடையாது. எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, முதல் முதல்ல விசாரணை கூட்டிருக்காங்க. அவங்க இருக்க டாக்குமெண்ட்லாம் கொண்டு போட்டு ஏயா இந்த கம்பெனி இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு, நான் கரெக்டாக இருக்கேன், பெர்ஃபெக்டாக இருக்கேன்னு சொல்லி அந்த ஆள் பேச வேண்டியது காவல்துறையில் தான் போய் பேசணுமே தவிர மக்கள் முன்னாடி. அவர் வீடியோ கூட பார்த்தேன் அந்த சேனலில், அவரோட வீடியோ ரெண்டு மூணு வீடியோ தான் நான் இப்போதைக்கு நான் பார்த்தேன். அது அது வரைக்கும் கூட அவரோட வீடியோ நான் பார்த்தது கிடையாது. அவர் பேசக்கூடிய அந்த வழிமுறைகள் எல்லாமே வந்து தவறான வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறார். அதாவது மக்கள் சக்தி அப்படிங்கிறத வந்து அரசியல்வாதிகள் தான் மக்கள் சக்தியை கண்டு இந்த மாதிரி வந்து ஒரு பூரிப்படைஞ்சு பேசுவாங்க. இவர் கூட்டத்தை பார்த்து இந்த கமெண்ட்லாம் பார்த்து பேசுகிறாருன்னு நினச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் ஒரு பையன் உங்க கூட வந்து நிற்க மாட்டான். பணம் போட்டவங்களாம் வந்து நிற்பான், நம்ம பின்னாடி வந்து நிற்பான்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. யாருமே வரமாட்டாங்க. அவன் பிரச்சனையை பார்த்து போயிட்டு இருப்பேன். ஆனால் அவனுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது. உங்களை காப்பாற்றுற அவன் கிடையாது, அவன் வேலை கிடையாது. நீங்களும் அவங்கள காப்பாற்ற முடியாது, அவங்களும் வந்து உங்களை காப்பாற்ற முடியாது. அதனால் லீகலாக இதில் வந்து எப்படி சட்டப்படி உங்களோட லீகல் டீம் வச்சு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுக்கக்கூடிய வேலையை பாருங்கள். வக்கீல்னால் அவங்க இந்த மாதிரி தவறுகளை சுட்டி காட்டி வீடியோ போடத்தான் செய்வாங்க. அப்போ நீங்கள் அதுக்கு எப்படி லீகலாக பதில் கொடுக்கணுமோ பதில் கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கணும். ஒரு நெகட்டிவாக கமெண்ட் வருதா உனக்கு பாசிட்டிவாக நினச்சிட்டு போய்கிட்டே இருங்க. இப்போ மோடியை பற்றியோ கலைஞர் கருணாநிதியை பற்றியோ எவ்வளவோ இணையத்தில் வந்து அதிகமாக திட்டி தீக்கப்படுறது. செத்தும் கெடுத்தான் சீதகாதின்னு, செத்தும் செத்தும் கொடுத்தான் சீதகாதின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுமாதிரி கலைஞரோட பிறந்த நாள் இறந்த நாளுக்கு பாருங்கள் அவ்வளோ பேர் திட்டி தீர்த்துக்கிட்டே இருப்பான். ஆனால் அவர் எல்லாத்தையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வந்து ஒரு அசைக்க முடியாத சக்தியாகி இன்றைக்கி மறைஞ்சிட்டார். அதே போல் மோடியை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து அவர் ஒரு மனுஷனாகவே நினைக்க மாட்டான், அவ்வளோ வேணும் திட்டி தீர்த்துக்கிட்டே இருப்பான். ஆனால் அவர் தான் ரெண்டு தடவை இந்தியாவுடைய பிரதமராக இன்னைக்கு உலகத்திலே ஒரு சக்தி வாய்ந்த மனிதராக இருக்கிறாருன்னா நீங்கள் மோடியை சொல்லலாம். அதில் வந்து எனக்கு சொல்கிறதுல எந்த விதமான தயக்கமும் கிடையாது. உண்மை அதுதான். அடுத்தாலையும் மோடி தான் வரப்போகிறார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இந்தியாவில் வந்து எதிர்கட்சி அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இல்லை, இதுதான் நடக்க போகுது. அதுக்காக வந்து தமிழ்நாட்டில் வந்து மோடியை பற்றி பெருமையாக பேசினா எல்லாரும் திட்டு தான் செய்வான். ஆனால் உண்மை வந்து வேறு நிலையில் இருக்குது. அதனால் வந்து ஒரு ஒரு வக்கீல் வந்து அதை பற்றி நெகட்டிவாக வீடியோ போடுறாரா, அதை நீ எப்படி பாசிட்டிவாக கொண்டு போகணுமோ போகிற வழியை தான் பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு மக்கள் பணம் போட்டவங்களாம் வாங்கன்னு சொல்லி கூட்டத்தை கூட்டுறதுல மிக ஆகச்சிறந்த முட்டாள்தனமாக தான் நான் வந்து பார்க்குறேன். அதனால் மக்கள் எல்லாருமே வந்து இயல்பாக என்ன நடக்குமோ அந்த கம்பெனிகிட்ட கேட்க, நீ லீகலாக கொண்டு கொடுக்க டாக்குமெண்ட்டை கொடுத்து எங்களை வந்து பாதுகாத்து எங்களோட முதலீடை திருப்பி தான் சொல்லி கேட்குறதா உங்களோட கடமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் இருந்தால் வீடியோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.